அழைத்ததற்கு நன்றி ஐயா.
சார் நன்றி நன்றி.
வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம், எங்கேருந்து பேசுகிறீங்க?
வந்து பேசுகிறேன் மேடம்.
யாருக்காக ஐயா பார்க்க போறீங்க?
எனக்காக தான் மேடம்.
உங்கள் பெயர் சொல்லுங்க.
ஸ்ரீனிவாசன் மேடம்.
உங்கள் பிறந்த தேதி சொல்லுங்க ஐயா.
பன்னெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மேடம்.
பன்னிரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. பிறந்த நேரம்?
எட்டு பத்து பிஎம் மேடம்.
எட்டு பத்து பிஎம். பிறந்த இடம் ஐயா?
சென்னை மேடம்.
சென்னை. ராசி நட்சத்திரம் சொல்லுங்க ஐயா.
மகர ராசி, திருவோண நட்சத்திரம், தனுசு லக்னம் மேடம்.
என்ன கேள்வி கேட்கணும் ஐயா?
ஆ இல்லை மேடம், குரு தசை எப்படி இருக்கும், மேரேஜ் எப்போ மேடம், அதான் கேட்கலான்னு.
குருதசை சனி புக்தி, ரெண்டாம் இடத்துல சனி ராகு சந்திரன், குடும்பஸ்தானத்தில் ச சனி ராகு வந்துடுச்சு.
ஆமாம் சார்.
லக்னத்து
சார் நான் ஃபஸ்ட்டு சார் உங்க ரொம்ப வணக்கம் சார். உங்கள் வீடியோ ரொம்ப டெய்லியும் பார்த்துட்டு இருப்பேன் சார்.
ரொம்ப நல்லா இருப்பீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க. என் வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கே ஏன் கல்யாணம் லேட் ஆகுதுன்ற காரணம் புரியும்ல?
தெரியும் சார், சஷ்டாஷ்டகமாக இருக்குது.
ம், ஏழு குடையவர் ஆறில் மறையிறாரா?
ஆமாம் சார்.
தாமத திருமணம் ஆனால் நல்ல வாழ்க்கை. ஏழாம் இடத்துல நல்ல வேலையாக வந்து குரு சுக்கிர குரு செவ்வாய் தொடர்புகள் ஏற்படுது.
ஆ okay sir.
ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு கேதுக்கள் இருக்கா?
ஆ ஆமாம் சார்.
ராசிக்கு ஏழாம் இடத்தை சனி பார்த்துட்டாரா?
ஆமாம் சார்.
ஆக ரெண்டாம் இடத்துல சனி ராகு போன்ற பாவர்கள், குடும்ப பாவகத்தில் பாவர்கள் இருந்து ஏழாம் அதிபதி ஆறில் மறைகிறார்.
ம் ஓகே சார்.
இதுதான் உங்கள் திருமண தாமதத்திற்கான காரணம். இப்போ கூட கல்யாணம் நடக்காது.
சார் சார் இல்லை சார், இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரியில் ஒரு மேரேஜ் நடந்தது சார்.
நல்ல முப்பது வயசுக்கு முன்னாடிலாம் கல்யாணமே நடக்கக்கூடாதுங்க.
அதுதான் சார், காலையில் கோவிலில் க கல்யாணம் பண்ணேன் சார், திருத்தணியில்.
ம் ஆ
ஈவினிங் ரிசப்ஷனில் ஒரே சண்டை சார், அப்படியே பிரிஞ்சிட்டோம் சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று
ஜனவரி டுவெண்ட்டி செவன் சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி கிட்டத்தட்ட ராகுதசை சந்திரபுக்தி கடைசி அல்லது ராகுதசை செவ்வாய் புக்தி ஆரம்பம்.
ஆமாம் சார்.
முப்பது வயசு இந்த இந்த ஜாதகத்துக்கு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கல்யாணம் நடந்தாலும் இப்போ அதை டிவோர்ஸ் பண்ணிட்டீங்களா இல்லை அது இன்னும் நீடிக்குதா? அது
அதான் சார், எனக்கு அப்போல்லாம் எதுவும் தெரியாது சார். அதுக்கப்புறம் அடிப்பட்டதில் தான் நான் ஜாதகம் பார்க்க ஆரம்பித்தேன் சார்.
முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறேன்ல, ரெண்டு நா ரெண்டு ஏழு எட்டாம் பாவங்களில் பாபத்துவம் இருந்தாலே முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கல்யாணம் நிலைக்காதுன்னு சொல்கிறேன்.
Okay sir.
இந்த அமைப்பில் முப்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு நடக்கக்கூடிய கல்யாணம் தான் உங்களுக்கு நிலைக்கும். அப்போ கூட இப்போ கல்யாணம் ஆகாது, புதன் புக்தியில் தான் கல்யாணம் ஆகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அடுத்த தீபாவளிக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் கல்யாணம் ஆகும்.
ரொம்ப thank you sir. Sir அப்புறம் சார் ஒரே ஒரு டவுட்டு சார்.
குருதசை புதன் புக்தி. இருங்க, இந்த இந்த மேரேஜை வந்து நீங்கள் வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டீங்களா?
ஆ பண்ணிட்டேன் பண்ணிட்டேன் சார்.
அது மியூச்சுவலில் பண்ணீங்களா இல்லை அதுவும் சிக்கலில் போய் ஆச்சா?
அது கொரோனா டைம் சார், ரெண்டு மூணு வருஷம் கோர்ட்டுக்கே போனோம் சார், அவங்க வரவே இல்லை.
சரி
அப்புறம் சேர்ந்து வரணும்னு சொல்லி கோர்ட்டு கொடுத்துட்டாங்க. திருப்பி ஸ்டேஷன் போயிட்டு போனால் பொண்ணு வர மாட்டேன்னு சொல்லுது.
சரி.
அப்புறம் வந்து மியூச்சுவலாக டைவர்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி வாங்கிட்டேன் சார்.
ஒரு கல்யா கல்யாணம் ஆகி ரிசப்ஷன்லேயே கல்யாணம், மற்றபடி இப்போ ஒரு வீட்டுக்கு கூட போகலை பொண்ணு மாப்பிள்ளை. நீங்கள்
இல்லை, மண்டபத்திலே பிரச்சனை சார்.
மண்டபத்திலே பிரச்சனை. உங்களை நீங்கள் யாருன்னே தெரியாது, உங்களை புரிஞ்சுக்காமே அந்த அம்மா அந்த பெண்ணை வந்து விலகிட்டாங்க. அப்படியா?
ஆமாம் சார். சார் அது மண்டபத்தில் கொஞ்சம் பிரச்சனை சார். அதாவது எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் விழுந்துட்டேன்.
சரி
இதில் கூட வாங்க நான் செக் பண்ணுறேன், எனக்கு அது மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னேன்.
சரி.
அவங்க எதுவுமே கேட்குற மாதிரி இல்லை சார். சரி மியூச்சுவலாக டைவர்ஸ் வாங்கிக்கலாம்னு சொல்லி வாங்கிட்டேன் சார்.
அது உண்மையிலே முப்பத்தஞ்சு வயசுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஜாதகங்களுக்கு குறைஞ்சது ஆணாக இருந்தால் முப்பத்தஞ்சு, பெண்ணாக இருந்தால் முப்பத்தி மூணு. இந்த முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு வயதிற்கு வரைக்கும் திருமணம் ஆனாலும் குழப்படிகள் இருக்கும்.
Okay sir.
இதைத்தான் நான் ரெண்டு ஏழு எட்டாம் இடங்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்கிறேன். ஆனால் நல்ல வேலையாக ஏழாம் பாவகம் உங்களுக்கு பாதிக்காமல் இருக்கிறதுனால, குரு இருக்கிறதுனால உங்களுக்கு புதன் புக்தியில் ஒரு கல்யாணம் நடக்கும்.
ம்
ரெண்டாவது கல்யாணம் அதில் கொஞ்சம் நிலச்சிருக்குங்க. அதனால் கல்யாணம் இன்னும் ஒரு வருஷத்துக்கு இருக்கிற அமைப்புகள் இல்லைங்க. சனி புக்தியில் கல்யாணம் நடக்காது.
சரி okay sir, thank you sir. Sir ஒன்று டவுட்டு சார்.
okay. ம்
சார் ராகு தசை ஃபுல்லாக எனக்கு கெடுத்துச்சு சார். செவ்வாய் தசைலாம் நல்லா இருந்தேன், கிரிக்கெட் விளாடுவேன், அது இதுன்னு படிப்பேன்.
ம்
ராகு தசை எப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சோ எனக்கு ஃபுல்லாகவே கஷ்டப்பட்டேன் சார்.
சார், நான் வந்து சுபத்துவ பாபத்துவம்னு எளிமையாக ஒரு கோட்பாடத்தை சொல்கிறேன் இல்லையா?
இப்போ கொஞ்சம் ட்ரிங்க் பண்ணுறது அந்த மாதிரி.
செவ்வாயின் வீட்டில் சனியின் வீட்டில் செவ்வாய் சனி தொடர்போட ராகு பாபத்துவமாக இருந்தால் நல்லா பண்ணாது, நல்லா இருக்காதுன்னு அடிக்கடி சொல்கிறேன் இல்லையா?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
ராகு வந்து சனியோடு இருக்கிறாரு, தேய்பிறை சந்திரனோட அட்டமாதிபதியோடு இருக்கிறாரு.
சார் அதுதான் சார், இப்போ சனி தசை எப்படி இருக்கும்ன்ட்டு தான் பயமாக இருக்குது சார்.
ராகு தசை ராகு தசை கெடுத்துருச்சு, சனி தசை அதுக்காக கெடுக்கும்னு காரணம் இல்லையே.
அதுதான் ஒரே வீட்டில் இருக்கே சொல்லிட்டு எனக்கு பயமாக இருக்குது சார். குரு பார்வை சனிக்கு இருக்குங்களா சார்?
என் இந்த பாருங்க, சனி வந்து ஆதிபத்திய விசேஷம் உள்ள இந்த கிரகம் தான், ரெண்டாம் அதிபதி தான் அவர்.
Okay sir.
பாவராக இருந்தாலும் குடும்ப விட்டா அவர் தான் கொடுக்கணும், மூணாம் விட்டா அவர் தான் கொடுக்கணும். தவிர ராசிநாதன் இல்லையா அவர்? நான் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்கிறேன்னா, லக்னாதிபதியை ராசிநாதனை கெடுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறேன்ல.
ஆமாம் சார், பார்க்கணும். ஆமாம் சார்.
சனி தான் இங்கே பங்கப்பட்டிருக்கிறாரு, ராகு பாபத்துவத்தை அடைந்திருக்கிறார். அதனால ராகு நல்லது பண்ணலை உங்களுக்கு. தேய்பிறை சந்திரன் சனி ரெண்டு பேருடைய தொடர்பு இருக்கிறனால ராகு வந்து உங்களுக்கு குடும்பம் அமையாமல் இருக்கக்கூடிய அமைப்புகளை பார்த்துக்கிட்டாரு. அதனால உங்களுக்கு ராகுதசை செவ்வாய் பக்தியில் கடைசியாக நடந்தும் கோர்ட்டு கேஸுன்னு வரக்கூடிய அமைப்புகள் வந்துருச்சு. சனி தசை உங்களுக்கு நல்லாவே இருக்கும்.
ஓகே சார், எனக்கு அதுதான் சார் ரொம்ப பயமாக சார்.
சனி தசை குடும்ப அமைப்புகளை கெடுக்காது.
ரொம்ப thank you sir. ரொம்ப thank you sir. அதுக்கோசம் தான் உங்கள் ஆஃபீஸ் கூட நான் வந்தேன் சார் போன வாரம். கீழே செக்யூரிட்டி மட்டும் இருந்தாங்க.
சரி,
இல்லைப்பா ஃபுல்லாக ஆன்லைன் சொல்லி என்னை அனுப்பிச்சிட்டாங்க சார்.
ஓ நேரில் வந்திருந்தீங்களா?
ஃபுல்லாக. ஆமாம் சார், காக்கி சட்டை போட்டு வந்திருந்தேன் சார்.
சரி, பரவாயில்ல, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க.
எனக்கு லக்கு சார் இன்னைக்கு. ரொம்ப thank you sir.
குருதசையில் புதன் புக்தியில் உங்களுக்கு முப்பத்தி ஆறு வயதிற்கு பிறகு, முப்பத்தேழு வயசுன்னு கணக்கு, முப்பத்தாறு வயதிற்கு பிறகு ஒரு கல்யாணம் நடக்கும். அந்த கல்யாணம் உங்களுடைய மனதிற்கேற்ற உங்களை புரிஞ்சுக்கிட்ட கல்யாணமாக இருக்கும், அது நீடிச்சு இருக்கும். சனி தசை ஒரு பலன்கள் குறையலாமே தவிர கெடுதல்கள் நடக்காது. ராசிநாதனாகவும் இருக்கிறதுனால ரெண்டு மூணு ஆதிபத்தியம்தான், ரெண்டாம் இடத்துல தான் அவர் இருக்கிறார். ஆகவே சனி தசையில் பெரிய கெடுதல்கள் கண்டிப்பாக இருக்காது, தைரியமாக இருக்கலாம். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா.
ரொம்ப ரொம்ப thank you sir.
வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஆ.